புது புதுமுகங்கள் நிறையா நடிச்சிருக்காருன்னு சொன்னாங்க நானும் புதுமுகம் தான் நான் இருந்தால குருமாண்டியில் வந்து சார் அவர்கள் திரைக்கதை எழுதுகிறப்ப நான் அதில் அந்த கதை சொல்றதுக்கு மதுரை மதுரை மொழிக்காக நான் வந்தேன் திடீர்னு நீங்கள் நடிக்கிறீங்களான்னு கேட்டாலும் நான் நடுங்கி போனேன் ஏன்னா அது மாடு பிடிக்கிற படம் நான் பாட்டுக்கு சரின்னு சொல்லி நீ ரெண்டு மாடை பிடினா நம்ம கதை என்ன நம்ம சிலபஸ்லேயே கிடையாது அதெல்லாம் நான் பயப்படுறத பார்த்து அவர் சொன்னாரு கவலைப்படாங்க நான் மாட்ட பிடிக்கிறேன் நீங்க ஒத்துக்கிட்டேன் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஐம்பது வரைக்கும் வரைக்கும் வந்துட்டேன் அவருக்கு திருப்பி வருது நானும் அவருப்பட்ட ஒரு வெப்சீரீஸ்ல நடிச்சிட்டு வந்தான் எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி அப்படின்னா எனக்கு பிடிச்ச கதை எனக்கு பிடிச்ச அந்த பாத்திரம் அது மட்டுமே எனக்கு ஒத்து வரும்னு நான் சொல்லிடுவேன் அதுபோல் இதில் என்ன அவங்க கூப்பிட்டு அந்த சொன்ன விஷயங்களும் இயக்குனர் அவர்கள் தயாரிப்பாளர் கூட நடிச்சவங்க எல்லாருமே என்ன வந்து அவ்வளோ அருமையாக பார்த்துக்கிட்டாங்க சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்தது உண்மையிலேயே இதில் சொல்லப்பட்டிருக்க மாதிரியான இந்த செய்தியெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தேன் அதுலேயும் நம்முடைய நாராயணன் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கப்பே வந்தேன் நான் மதரக்காரர் தான் எங்கள் தம்பி அவர் சொன்ன அந்த விஷயங்களெல்லாம் கேட்டு நானும் ரொம்ப ஏற்படம் என்ன நான் வந்து திரைப்படம் பண்ணல என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது நான் ஆனால் நான் முதல்ல சினிமா ரசிகன் அதனால் நான் எந்த ஒரு இதையுமே காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற கூடிய ஆள் அந்த அப்படி இருக்கிறப்ப சில கடுமையான விமர்சனங்கள் வர்றப்ப நான் ரொம்ப வருத்தப்படுவேன் இது என்ன பண்ணுறது என்ன செய்யறது அப்படின்னு நினைப்பேன் இருந்தாலும் நல்ல ஒரு படம் நல்ல ஒரு திரைக்கதை நல்ல ஒரு விஷயத்தை எல்லாரும் கொண்டு வந்து கொடுக்கணும் அதை எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ முக்கியமாக சொல்கிறதா இருந்தால் மக்கள் தான் தீர்மானிக்கிறாங்க தேர்தல் மாதிரி தான் திரைப்படங்களும் இருக்குது அதனால் இந்த படம் இதில் சொல்லப்பட்டிருக்க இந்த முன்கதை சுருக்க மாதிரி கொடுத்துருக்குறாங்க அதை படிக்கிற போதே எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வந்துடுது யார் நடக்கையில் என்ன நடக்குது அப்படின்னு இது பழைய ஸ்டைலுங்க பாட்டு புஸ்தகம் போடுவாங்க திரைப்படம் பற்றி போடுறப்ப தீபாவின் கதி என்ன அவன் அகப்பட்டானா விடை வெள்ளித்தரையில் காண்க இப்படி போட்டு படம் பேரு டைரக்ஷன் எல்லாம் போட்டிருப்பாங்க இந்த கதை சுருக்க கையில் வச்சுக்கிட்டே பல பேர் படத்துக்கு போவாங்க அந்த காலத்துல அதுதான் முக்கியமான ஒண்ணு அது மாதிரி இந்த படத்துக்கு மிக அருமையாக இவர்கள் அந்த செய்திருக்கிற பணி படத்தை நடிச்சுட்டு இருக்கப்பவே இதுல ஏற்பட்ட ஒரு மகிழ்ச்சி எல்லாத்தையும் வந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது நிச்சயமாக இப்போ எனக்கு தெரிஞ்ச அவங்க சொன்னாங்க பாருங்க அது மாதிரி இந்த சின்ன படங்கள் அழகான வெற்றி கொடுத்துட்டே இருக்கு அப்படியே அந்த இந்த வெற்றியும் சாதாரணமான வெற்றிகள் இல்லை அதுலேயும் டூரிஸ்ட் ஃபேமிலி அதை நான் விமர்சனம் பண்ணியிருந்த பார்த்து சசிகுமார் சார் வந்து எனக்கு ஒரு பேட்டியே கொடுத்தார் என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து அது எங்காக அப்படின்னா நல்ல விஷயத்தை நம்ம பாராட்டணும் அதே சமயத்தில் யாரையும் பாதி கூடாது மோசமானது அது மோசம் ரொம்ப மோசமானது அப் இதை சொல்றது பெரிய விஷயம் இல்லைங்க அது ஒரு நிமிஷம் அது நின்று பார்த்தா தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும் அதனால நான் அடிக்கடி சொல்லுவேன் பேசுறது ரொம்ப ஈஸியாக நினைப்பாங்க எந்திரின்னா நெஞ்சுவலி வந்துடும் சில இல்லைன்னா வெறும் போன் எடுத்து வச்சு அப்படியே அப்படி கிளம்பி போயிட்டு இருப்பாங்க அந்த இந்த கஷ்டம் அது அதுக்கு தான் இந்த போடியுமே எதுக்குன்னா நடுக்க வழி தெரியாம இருக்கா புடிச்சுக்கிட்டேன் அப்படியா அதனால நமக்கு தெரியும் அது போல திரைப்படத்துலையும் அவங்க நடிக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் எத்தனை எத்தனை கஷ்டங்களை பட்டிருப்பாங்க இதெல்லாம் நம்ம பார்க்கறோம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதும் அந்த படம் வெற்றி அடைகிறதும் அதில் யாரும் கெட்ட படம் எடுக்கிறதுலங்க இந்த படம் ஓடவே விட அப்படி யாரும் எடுக்க மாட்டாங்க ஓடணும்னு தான் எடுக்கிறாங்க அது ஓ அது என்னமோ சில நேரங்களில் சூழல் அப்படிலாம் இருக்கலாம் இருந்தாலும் நம்ம வெற்றியை நோக்கி நகருவோம் வெற்றிக்கான முயற்சி எல்லாமே செஞ்சிட்டோம் இந்த சில பேர் சொல்றாங்கல்ல நல்லா தான் எழுதியிருக்கேன் ஒன்னும் கவலை இல்லை அப்படிம்பாங்க அந்த அதே மாதிரி நல்லா உழைச்சிருக்கோம் அதுக்கான வெற்றி நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அந்த விடையை நீங்கள்தான் தரப்பவர்கள் நன்றி வணக்கம்